அனைத்து விவசாயிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். விவசாயிகளுக்கு இட்லிக்கு பயன்படக்கூடிய குண்டு ரகம் என்னென்னலாம் இருக்குது, அதை எந்தெந்த ரகங்கள்லாம் போனால் விவசாயிகள் நல்ல விதமான ஒரு மகசூலை எடுக்கலான்றதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பெரும்பாலும் நம்ம விவசாயிகள் குண்டு ரகம் கூட இட்லி அரிசின்னு சொல்லக்கூடிய ADT முப்பத்தி ஏழு, ஏஎஸ்டி பதினாறு இதுதான் நம்மளுடைய தமிழக பகுதியாகட்டும் புதுச்சேரி பகுதியாகட்டும் வந்து பரவலாக இருக்கிற ஒரு ரகங்கள். இந்த ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மகசூல் வந்து மிக கம்மியாகவும் அதே சமயத்தில் உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதலும் அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு புதிய ரகங்கள், அதாவது குறுகிய கால போல்டு வெரைட்டின்னு சொல்லக்கூடிய குண்டு ரகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி பார்த்திங்கன்னா TKM பதினஞ்சு, ஏஎஸ்டி இருபத்தி ஒன்று, கோ ஐம்பத்தி மூணு, TPS five, ADT ஐம்பத்தி ஒம்பது போன்ற ரகங்கள் வந்து இப்போ வந்து புதிதாக நம்ம வந்து இட்லி அரிசின்னு சொல்லக்கூடிய குண்டு ரகங்கள் பயிர் வெளியிட்டிருக்காங்க. இந்த ரகங்களில் எது கிடைக்குதோ அந்த ரகங்களை நம்ம விவசாயிகள் தேர்வு செய்யணும். அதே போல் அந்த தேர்வு செஞ்சதுன்னா என்னன்னா உங்களுக்கு அதிக மகசூல் தரக்கூடியது. பழைய ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரே நிலத்தில் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து இதே முப்பத்தேழு ஏஎஸ்டி பதினாறு தொடர்ந்து போடுறதால உங்களுக்கு வந்து மண் வளத்தில் மண்ணில் இருக்கிற வளம் ஒரே மாதிரியாக நம்ம எடுத்து உங்களுக்கு வந்து மகசூல் வந்து மிக குறைஞ்ச அளவில் தான் கிடைக்குது. அதனால் புதிய ரகங்களை போகிறதால உங்களுக்கு அதிக மகசூலும் கிடைக்கும். இது போல் குண்டு ரகங்களை நம்ம பயிர் செய்து அதிக மகசூல் பெறணும்னு கேட்டுக்கணும். நன்றி, வணக்கம்.